அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. சின்ன விஷயங்களை பார்த்துட்டு நம்ம பார்க்க வேண்டிய விஷயத்தை பின் பார்ப்போம். எனக்கு ஒரு அன்பு சகோதரர் சந்திரன் அப்படின்னு சொல்லி திருச்சியில் உண்டு. அவர் வந்து ஒரு மீனை பிடித்து மீனை விற்கக்கூடியவர், வெட்டி விற்கக்கூடியவர். ஒரு குளத்தை வந்து ஏலம் எடுத்து திருச்சியை சேர்ந்தவர். இப்போ இந்த புது பஸ் ஸ்டாண்ட் திருச்சியில் வருது இல்லையா, அதுக்கு பக்கத்தில் ஒரு அரை கிலோமீட்டரில் அவங்களோட கடை உண்டு. அம்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடை பேர். அவர் ஒரு முறை என்னை சந்தித்த பொழுது என்கிட்ட கேட்டார், அது மாதிரி மீன் வெட்டி விற்கிறது தப்பு இல்லையான்ட்டு. அது உங்களுடைய தொழில், அதனால் தவறு இருக்குது, நாம் சாப்பிட்றோம் சாப்பிடலன்றதான் இங்கே கவனிக்கத்தக்கது, அதனால் வந்து தப்பு இல்லைன்னு சொல்லிட்டேன். ரெண்டாவது வந்து அது அவங்களோட ஃபேமிலி, அந்த குளம் வந்து அவங்க தான் எடுப்பாங்க, கான்ட்ராக்ட் எடுப்பாங்க. இது வருட வருடமாக நடந்துகிட்ருக்கு. இது வந்து அஃபிஷியலாக ஃபீஸ் பே பண்ணி அதன் பிறகு ஏலம் எடுத்து அதை வந்து விற்று அப்படி தான் அவங்க லைஃப் போயிட்டுருக்குது. ஒரு நாள் வந்து பேசும்போது ஏன் அது வந்து ஒரு மீன் கடையாக போடக்கூடாது, மீன் குழம்பு கடை அப்படின்ற ஒரு பேச்சு வந்தபோது அதை அவங்க உடனடியாக நடைமுறைப்படுத்தினாங்க. இன்றைக்கி என்னை பார்த்த ஒரு நல்ல மகிழ்ச்சியான ஒரு காலகட்டத்தில் அவங்க மனைவி, அவங்களோட பொண்ணு, பையன் 4 பேருமே இருக்காங்க. இப்போ என்னை சமீபத்தில் நான் திருச்சி போயிருந்தபோது என்னை வந்து பார்த்தேன். பார்த்தபோது நான் வாத்தில் எனக்கு எக்ஸ்பர்டைஸ் உண்டு, நான் பண்ணலாமா? தாராளமாக பண்ணுங்கள் எனக்கு. ஏன்னா அந்த வாத்தை வந்து அடைச்சி வச்சு விற்றுருந்தவங்க தான் இவங்க. நீங்கள் தாராளமாக பண்ணுங்கள், உங்களுக்கு அதனால் ஒரு ஃபினான்ஷியல் க்ரோத் இருக்குது அப்படின்னு சொன்னால் தாராளமாக நீங்கள் பண்ணலாம். இதில் வந்து நீங்கள் லாபம் நஷ்டம் பாவம் புண்ணியம் தயவுசெய்து பார்க்காதீங்க அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். இது வந்து என்ன மாறுபட்டு பேசுகிற சொக்கலிங்கம் அப்படின்னு நீங்கள் யாராவது கேட்டிங்கன்னா, அதாவது வந்து நான் ஏற்கனவே ஒரு கதை சொல்லியிருக்கேன் இல்லையா, என்னை ஒருத்தன் காது அறுத்துட்டான் ஜட்ஜ் ஐயா, அதனால் வந்து உடனே அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுங்கன்னு ஒருத்தன் வந்து நின்னானா, எவன் காது அறுத்தான்னு அவன் கம்ப்ளைண்ட் பண்ணுறானோ அவன் வர வரைக்கும் ஜட்ஜு வெயிட் பண்ணணும். ஏன்னா வரவனுக்கு 2 காதையுமே இவன் அறுத்துருக்கலாம். அதுபோல் அவசரப்பட்டு நீதி கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக அந்த கதையை நான் சொல்லியிருக்கேன். அது போல் தான் இவங்களுடைய விஷயமும். இவங்க இடத்துல தான் நம்ம அந்த விஷயத்தை பார்க்கணும். வரவனா கேட்பாங்களா, என்ன சொக்கலிங்கம் சார் உங்களுக்கு ஃப்ரெண்டா அப்படிலாம் கேட்பாங்களா? எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான மனிதர்கள். அதாவது என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் பணம் முக்கியம், பணத்தை நோக்கி அவங்க நகர்றாங்க, அவ்வளோதான். இன்ஃபேக்ட் வந்து ஒரு முறை மணக்கரை மலைப்பரதி கோயில் வந்தபோது, சார் எங்கள் வீட்டுக்காரர் நானும் இங்கே வந்துட்டு 4000 ரூபாய் வந்து எங்களுக்கு வியாபாரம் போய்டும் சார், ஒரு 1000 ரூபாய் நிற்கும், 4000 ரூபாய் வியாபாரம், அப்புறம் கடைக்காரங்க வரவங்க எல்லாருமே இங்கே லீவ் விட்டிங்களா லீவ் விட்டிங்களா சங்கடப்படுறாங்கன்னும் போது கோயிலுக்கே வராதிங்கட்டேன். வேலை தான் முக்கியம், வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டேன். அதுதான் உங்களுக்கும் பதில். கோவிலா வேலையா அப்படின்னா வேலை தான். ஏன்னா அதுதான் நம்ம குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய விஷயம், நமக்கு சோறு போடுறது. அது இருந்தால் தான் குடும்பமும் சோறு இருந்தால் தான் வந்து பணம் இருந்தால் தான் நம்ம கோயிலுக்கு போக முடியும். கோயிலுக்கு போகிறத 3 நேர தொழிலாக வச்சுருக்கவங்களுக்கு ஆன பதிலாக இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு நாளுக்கு முன்னாடி ஒருத்தர் கேட்டேன், நான் அந்த கோயிலுக்கு போகிறேன், இந்த சொன்னார், அந்த ஜோசியர் சொன்னார், எல்லா கோயிலுக்கும் போயிட்டேன், எனக்கு எதுவும் நடக்கலைன்னு சொல்லிட்டு. நான் அப்போ சொல்லுவேன், எனக்கு ஃபஸ்ட் டைம் அவரை பார்க்குறேன், உங்களுக்கு எதுவுமே நடக்காது தலைவா, நீ இப்படியே தான் இருப்ப, அடுத்த வாட்டி வந்து பாரு நான் ஒரு 3 லட்ச ரூபா கடன் இருக்குன்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வண்டி ஏறினேன். அப்போ கோயிலுக்கு போனால் நம்ம கடன் அடைஞ்சிருமான்றதெல்லாம் விட்டுட்டு வேலை தான் வந்து செய்கிற வேலை தான் தொழில் தெய்வம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் இன்வால்மெண்ட்டோடு நீங்கள் பண்ணுங்கள். அதில் லாப நஷ்ட கணக்குகள் மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். நெகட்டிவ் கர்மா பாசிட்டிவ் கர்மாலாம் பார்க்காதீங்க. உங்களுடைய ஷூஸ்லேருந்து நான் அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். வீட்டுக்கு வீடு வாசப்படி ஒவ்வொருத்தருக்கும் சிஸ்டம் வேறு. ஸோ அதனால் வந்து ஜெனரலைஸ்டாக சில விஷயங்கள் நம்ம வந்து ஒரே கால் ஒரே ஸ்டாண்டு நம்ம எடுக்க முடியாததுக்காக இந்த விஷயம். தயவுசெய்து வேலை முக்கியம், பணம் முக்கியம், குடும்பம் முக்கியம். அதுக்கப்புறம் நம்ம கோயில்களுக்கு வரலாம். நம்பர் 2, அது இப்போ நீங்கள் அந்த 2க்கு முன்னாடி என்னென்னா வந்து அந்த அந்த பஞ்சப்பூர் அந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்லையா, புது பஸ் ஸ்டாண்ட், அது பக்கத்தில் அவங்க கடை இருக்குது. நீங்கள் வந்து நல்லா மீன் சாப்பாடு சாப்பிட்னா போய் சாப்பிட்டு பாருங்கள். தோசை மீன் சாப்பாடு ரொம்ப நல்லா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்ட 2-3 நண்பர்களும் சொன்னாங்க. So it is up to you. Number 2 வந்து மார்ச் 2 கர்ம யோகினி ப்ரோக்ராம். 50,000 பெண்கள் கூட இருக்கின்ற ஒரு மாபெரும் ஒரு திருவிழா கன்னியாகுமரி மாவட்டத்தில். அது வந்து அமிர்தானந்த மையோடைய கல்லூரி, அமிர்தா கல்லூரிக்கு அந்த ட்ரஸ்டோடது. அது வந்து இறைச்ச குளத்தில் இருக்குது. நீங்கள் வரீங்களா வரதா இருந்தோன்னா மதியம் 2 மணிக்கு வந்துடுங்க. 6 மணிக்கு முடிஞ்சிடும், 6, 6:15க்கு. அதுக்கப்புறம் உங்கள் ப்ரோக்ராம் பிளான் பண்ணிங்க. கூட்டம் இருக்கும். ஸோ பணம் கேர்ஃபுல். ஏன்னா 50,000 பேரில் வந்து 50,000 பேரால் ப்ராப்ளம் வராது. நிகழ்ச்சிக்கு வர ஒத்துக்கொண்டு 50,000 பேரால் 50,000 பேர் வராங்கன்னு சொல்லிட்டு திருடர்கள் இது போல் கூட்டத்தில் ஊடுருவாங்க. அவங்கள வந்து கண்டுபிடிக்கிறது நம்மளால் முடியாது, அது வந்து போலீஸ் தான். ஸோ தகுந்த ஏற்பாடுகள்லாம் பண்ணால் கூட நம்ம வந்து ஏதோ ஒரு கேப்பில் அந்த பணத்தை இழந்துடக்கூடாதுன்றதுக்காக அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். தயவுசெய்து வந்து பணம், பொருள், நகைகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது என்னுடைய தாழ்மையான கருத்து.
உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் அப்படின்னா 9442636363 நம்பர் கூப்பிடுங்க. நம்ம சாய்ஸ்வா உங்களுக்கு கைட் பண்ணுவார். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், அமிர்தா கல்லூரி எரச்சிக்குளம் நாகர்கோவில் பக்கத்தில் கர்மயோகினி ப்ரோக்ராமில் வரவங்களை நான் சந்திக்கிறேன். கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும், ஆனால் வெல் ஆர்கனைஸ்டாக இருக்கும். அண்டு மூன்றாவது விஷயம், சனிக்கிழமை மார்ச் 22 பங்குனி 8 தேய்பிறை அஷ்டமி அன்று ஆறகழூர் கோவிலில் வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த ஈஸ்வரன் கோயிலில் அங்கே இருக்கக்கூடிய ஈஸ்வரன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவர்கள் ரொம்ப விசேஷம். அந்த அந்த பைரவர்களுக்காக ஒரு பைரவர் வணங்குவதற்கு வரக்கூடிய பக்தர்களுக்காக ஒரு பெரிய அன்னதானத்தை நாங்கள் வந்து முன்னெடுக்க இருக்கின்றோம். அதுக்கான டீட்டெயில்ஸ் நான் சொல்லிடுறேன் அந்த கோயிலை பற்றி. அது ஒரு 1500 வருஷம் பழமையானது. தலைவாசலுக்கு பக்கத்தில் இருக்குது, சேலம் மாவட்டத்தில். இந்த கோயிலை பார்த்திங்கன்னா அந்த ஈஸ்வரர் பேர் வந்து காமநாத ஈஸ்வரர். அங்கே வந்து அசிதாங்க பைரவர், ருரு பைரவர், சண்ட பைரவர், குரோதன பைரவர், உன்மத்த பைரவர், கபால பைரவர், பீஷண பைரவர் மற்றும் கால பைரவர். இந்த 8 பைரவர்கள் அங்கே இருக்காங்க. வட இந்தியாவில் காசியில் மட்டும் இந்த பழமையான கோயில்களில் காசியில் அந்த 8 பைரவர்கள் உண்டு. தென்னிந்தியா பொறுத்த வரைக்கும் பழமையான கோயில்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் அது தலைவாசல் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் தான் அந்த 8 பைரவர்களும் ஒருங்கே இருக்காங்க. 1500 வருஷம் பழமையான ஒரு இடம் அது. ரொம்ப நாளாக ஆசை எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே அன்னதானம் பண்ணணும்னு சொல்லிட்டு சிதம்பரத்தை சேர்ந்த வக்கீல் ரகோத்மன் அவர்கள் எனக்கு சொன்னாங்க. அது இப்போ தான் வந்து நடக்கப் போகின்றது. சாயந்தரம் 6லேருந்து 8, 9 மணி வரைக்கும் அன்னதானம் கொடுக்க நம்ம நண்பர்கள் இருக்காங்க. என்னுடைய அன்பு சகோதரி அர்ச்சனா ரவிக்குமார், என்னுடைய அன்பு சகோதரர் கண்ணன், இவங்க 2 பேர் தான் அந்த முன்னேற்பாடுகள் எடுக்கிறாங்க. அதுபோக எங்கள் டீமை சேர்ந்த வெங்கட், ரமேஷ், நிறைய பேர் இருக்காங்க. அந்த இடத்துல 2 ரமேஷ் இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து திவ்யா, குமார், பெரிய டீம் அங்கே இருக்குது. அவங்க எல்லாருமே அதை வந்து முன்னெடுத்து செல்ல இருக்கிறாங்க. ஏதாவது உங்களுக்கு இது சம்மந்தமாக கேள்விகள் உண்டு அப்படின்னா 9865791010 98 657 91010 என்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை அஷ்டமி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அது வந்து அந்த நாள் வந்து பொதுவாக படுபயங்கர கூட்டம் இருக்கும். அது நான் வரதுக்கு முன்னாடி உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ தயவுசெய்து வந்து இந்த அன்னதானத்தையும் நம்ம வந்து அடுத்த கட்டம் நகர்த்துவோம். நாலாவது வந்து நான் வந்து வேறு தளத்துக்கு போயிட்டேன். இப்போ நான் இண்டஸ்ட்ரிக்குள்ளே போக போகிறேன். ஸோ அது வந்து it's going to happen soon, அவ்வளோதான். அதுக்கான முன்னேற்பாடுகளை நான் முன்னெடுத்துட்டேன், அதெல்லாம் செஞ்சுட்டேன். இப்போ இந்த ஒரு வேலைகள் இப்போ எனக்கு வந்து என்ன சொல்கிறது, அடுத்த தளம் அப்படின்னு போகும்போது அந்த இண்டஸ்ட்ரி தான் வந்து இனிமேல் வந்து ஒரு சொக்கலிங்கத்துடைய என்ன சொல்கிறது ஒரு அட்ரஸாக இருக்கும் போது. ஸோ நான் ஏற்கனவே சொன்னது தான், எனக்கு வாஸ்து அப்படின்ற ஒரு விஷயத்துக்கும் இனிமேல் எனக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் இல்லை. ஆல்மோஸ்ட் நான் வந்து இப்போ ஒரு 4 வெப்சைட் இருக்கேன். நேற்று கூட என்னோடய நண்பர் சாய்ஸ்வாட்டை சொல்லிட்டு இருந்தேன், அதையும் நான் கொடுத்துட போகிறேன். இன்னும் ஏன்னா ஒரு நம்ம வந்து அந்த விலகுறதுன்றது யாரையும் புண்படுத்தாமல், நீ அன்னைக்கு வந்து வந்த அன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் இருந்த அப்படின்னு யாராவது கேள்வி கேட்கலாம். அன்றைக்கும் இருந்தது அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. அன்றைக்கி நீ எங்களை வச்சு நீ வந்து மேலே வந்த, இப்போ நல்லா ஆனதுக்கப்புறம் எங்களை விட்டுட்டு போகிறேன், அப்போ நாங்கள் யார்கிட்ட போய் கேட்குறதுன்னு சில கேள்விகள்லாம் வந்தது. ஸோ அந்த வகையில் நான் என் ஸ்டாண்டில் தெளிவாக இருக்கேன். I want to get out. Almost 98% வெளியில் வந்துட்டேன். பட் ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, இந்த வாஸ்து வந்து நிறைய ஸ்கூல் ஆஃப் தாட் இருக்குது, நிறைய பேர் வந்து நிறைய வியாக்கியானங்கள், நிறைய விஷயங்களை வந்து விதவிதமான கோணத்தை வந்து பேசுகிறாங்க. அதெல்லாம் பேசுனாங்க, பேசுகிறாங்க, பேசுவாங்க. அது சரியாக தவறானது நான் வாதிட நான் ஆள் இல்லை. ஆனால் என்னுடைய பார்வையில் நான் பார்த்த விஷயங்கள் வேறு. அந்த தளத்துக்கு யாருமே இல்லை. என்கிட்ட வகுப்புக்கு வந்து கற்றுக்கிட்டு அதை வந்து ஒரு 2 நாள் கிளாஸாக எடுத்த ஒரு நண்பர், அவருடைய வகுப்புக்கு வந்த ஒரு பெண்மணி, நான் ஒரு சாதாரண அவங்களுக்கு ஒன்றும் சப்ஜெக்ட் நாலேஜ் கிடையாது. அவங்க பாட்டு சில விஷயங்கள்லாம் பேசும்போது எனக்கு நிறைய வருத்தங்கள் இருந்தது அந்த வகுப்பு எடுத்தவர் மேலே. ஏன்னா அவர் நல்லவர், இன்றைக்கும் அவர் என்னை மரியாதைக்குரியவர், எனக்கு அவர் மேலே வருத்தம் உண்டு. என்ன சொல்கிறது, அவர் நான் பார்த்தா அவர் என்ன போய் திட்ட போக போகிறல. எனக்கு என்ன சொல்கிறது, என்ன மிஸ் பண்ணிட்டான்றதான் எனக்கு அவர் மேலே உள்ள வருத்தம். மற்றபடி அவரை பர்சனலாக எனக்கு எந்த வெஞ்சன்ஸும் கிடையாது. பட் பாயிண்ட் என்னென்னா, அவர் சொல்லிக் கொடுத்த அவர்கிட்ட கிளாஸ்க்கு வந்த ஒரு நாள் கிளாஸ்க்கு 2 நாள் கிளாஸ்க்கு வந்த ஒருத்தங்க வந்து நிறைய தவறான விஷயங்களை பண்ணி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ். அப்புறம் இப்போ நிறைய பேர் இப்போ வந்து நான் தான் அடுத்த வாஸ்து ஞானி, நான் எனக்கு அப்படிலாம் வந்து நிறைய விஷயங்கள் பேசுறதாக என் நண்பர்கள் சொன்னாங்க. அப்போ நான் சொன்ன வந்து என் நண்பர் ஒருத்தர்கிட்ட, எங்கள் டீமில் வந்து வாஸ்து அப்படின்ற ஒரு விஷயத்தில் ஒரு வகுப்பு எடுக்கலாம் அப்படின்னு சொன்னால் அது புதுக்கோட்டையை சேர்ந்த மனோகரன் தான் அதற்கு சரியான தகுதியான ஆளுன்றதை நான் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேன். சரி, திரும்பவும் சொல்கிறேன், வாஸ்து அப்படி வீடு கட்டிட்டா நல்லது நடக்குமானா நல்லவனாக தான் நல்லது நடக்கும், நல்லவனாக தான் கிடைக்கும். ரெண்டாவது வந்து திருட்டு பயல்கள்லாம் வாஸ்துப்படி கட்டிட்டாங்கன்னா அவன் பண்ண திருடெல்லாம் சரியாயிடுமா? அப்போ அதுக்கு பதில் நல்லது பண்ண நல்லா இருப்பன்றதான் நான் அந்த ரூலுக்கு வந்துட்டேன். நான் இருந்தாலும் எனக்கு பிளான் வேணும், எனக்கு கட்டணும், எனக்கு வந்து எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நிறைய ஒரு மக்கள் வந்து இதுக்கான ஒரு ஆர்வத்தோடு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அந்த இடம் வேக்கமாக இருக்குது, அந்த இடம் காலியாக இருக்கணும் போது நான் இது வந்து என் டீமில் யார்ட்டையும் நான் பேசலை. ஏன் மனோகர் அப்படின்னு சொன்னால், மனோகர் மேலே நிறைய குற்றச்சாட்டுகள் உண்டு. ஃபோன் எடுக்கலை, அவர் வந்து இங்கே வந்து என் பில்டிங்கில் தப்பு பண்ணிட்டாரு, அங்கே இது நடந்துருச்சு, இங்கே வந்து தண்ணி வந்தது, இது மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ்லாம் உண்டு. எனக்கு மகிழ்ச்சி என்னென்னா, நான் எப்படி பார்க்குறேன்னா, மனோகர் செயல்படுவதால் தான் வந்து அவருக்கு அகெயின்ஸ்டாக சில பேச்சுக்கள், செயல்படாதவனுக்கு வந்து அகெயின்ஸ்டாக யாரும் சொல்ல போகிறதில்ல. வரலாறு ஏற்கனவே ரெண்டு நாள் முன்னாடி சொல்கிறான், வரலாற்றில் வந்து தோத்தவனுக்கும் இடம் உண்டு, ஜெயிச்சவனுக்கும் இடம் உண்டு, தோத்தவனுக்கும் இடம் உண்டு, ஜெயிச்சவனுக்கு பெரிய இடம் உண்டு. ஆனால் வேடிக்கை பார்த்தவனுக்கு இடம் கிடையாது. மனோகர் வேடிக்கை பார்க்கல, ஸோ அவன் செயலாற்றுறார். அவர் வந்து அவருடைய கல்யாணம் வந்து ஒரு புரட்சிகரமான திருமணம், அவங்க கம்யூனிட்டியில் தான் பண்ணிக்கிட்டாரு. அதில் வந்து ஒரு காசிக்கு போயிட்டு வந்து நான் எந்த பொண்ணை பார்க்குறேனோ சொக்கலிங்கம் சொல்கிறார், அந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்கிறேன். அதே போல் did it. So man with commitment. எனக்கு மனோகரை யார் என்ன குறை சொன்னாலும் நான் அவங்க கூட நான் வந்து போக மாட்டேன். ஏன்னா யாராவது கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து எனக்கு குறை இருந்தது அப்படின்னு சொன்னாங்கன்னா, நீ தேர்ந்தெடுக்கிறது வந்து நீ சரியாக தேர்ந்தெடுத்துக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ரெண்டாவது வந்து நீங்கள் என்ன செக்லிஸ்ட் போட்டீங்க, என்ன அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க, what was a bill of material அப்படின்னு தான் நான் கேள்வி கேட்பேன். ஸோ அதனால் வந்து நான் மனோகர்கிட்ட சொல்கிறேன், யார் உன்னை குறை சொன்னாலும் உன்னை தப்புனா தப்புன்னு தான் சொல்லுவேன் Manohar, at the same time உன்னை நான் கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி தான் அவரை நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ அந்த மனோகரை வந்து வாஸ்து நோக்கி நீங்கள் யாராவது இன்ட்ரெஸ்ட்னா நீ கிளாஸ் எடுத்துக்கப்பா, ஏன்னா உனக்கு என்னுடைய நான் எப்படி ஒரு விஷயத்தை அணுகணும் அந்த அறிவு உனக்கு இருக்கின்றது அப்படின்னு அவருக்கு நான் சொல்லியிருக்கேன். மேபி அவரோட நம்பர் இருந்தாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நான் இன்னும் அவர் சில பேம்ப்ளெட்லாம் ரெடி பண்ணிருக்காரு, அதை கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணணும். இது ஏன் இந்த விஷயத்தை நான் இப்போ வந்து வெளில போயிட்டு இதை பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இது என்னோடய வகுப்பில் கூட நான் யாருக்கும் சொல்லாத விஷயம். என்னோடய பார்வை வேறு, மற்றவங்களோட பார்வை வேறு. என்னோடய பார்வை என்ன சொல்கிறீங்க, நீ என்ன ஒன்றரை கண்ணு, நீ என்ன பார்வை பார்க்க போகிற அப்படிலாம் இல்லை. நான் அந்த வாஸ்து சப்ஜெக்டே பேசுகிறேன். எல்லாருமே தென்மேற்கில் ப்ராப்ளம் இருக்குது, சவுத் வெஸ்ட்டில் நைருதி மூலையில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொன்னால் உடனே ரெண்டு விதமாக பண்ணலாம். பரிகாரம் பண்ணலாம், பூஜை, ஹோமம், எந்திரம் வச்சுக்கிறது, வேல் வச்சுக்கிறது, இப்போ நீட்டாக குச்சி வச்சுக்கிறது, அங்கே வந்து ஒரு துளசி வச்சு சுற்றி வர்றது, விளக்கு வைக்கிறது, இது மாதிரி நிறைய அயோக்கியத்தனமான ஐடியாஸ்லாம் பூமியில் உண்டு. இது வந்து ஏமாத்துற சீட்டிங் வேலை. இன்னொரு விஷயம், நேர்மையான விஷயம், அந்த இடத்துல தப்பு இருக்குன்னா தப்பை சரி பண்ணணும். பாம்பு ஒருவனுக்கு கடித்ததுன்னா அந்த பாம்போட விஷயந்தான் அந்த விஷத்தை முறியடிப்பதற்காக பயன்படும். நோய்க்கு மருந்து நோயிலிருந்து தான் எடுக்கப்படும். அடிப்படை ஹோமியோபதியோட அடிப்படை விதி. அதே போல் உங்களுக்கு கட்டடத்தில் ப்ராப்ளம் இருக்குன்னா கட்டடத்தை சரி பண்ணால்தான், அதை சரியாக ஆக்கினால்தான் வந்து கட்டடம் வந்து இல்லை தவறுகள் சரி செய்யப்படும். வாஸ்து நீங்கள் உண்மை நம்புற பட்சத்தில். சரி, என்கிட்ட பணம் இல்லை, இப்போ அந்த இடத்துல உயரமாக இருக்கணும், தென்னை இருக்குது, உயரமாக இல்லை, அங்கே பள்ளம் இருக்குது, அங்கே செப்டி டேங்க் இருக்குது, போர் இருக்குது, அது பொது இடம், அது கிணறு இருக்குது, தெருக்கூத்து இருக்குது, டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது, அப்புறம் வந்து you name any thing, இந்த மாதிரி நெகட்டிவான ஜென்செட் அங்கே தான் வச்சுருக்காங்க, எலக்ட்ரிக்கல் லைன்லாம் அங்கே தான் டெர்மினேட் ஆகுது, அங்கே டாய்லெட் வருது, அங்கே கிச்சன் வருது, இது போல் என் நம்பர் ஆஃப் இஷ்யூஸ் இருக்குது. உங்கள்கிட்ட பணமே இல்லை, அதை மாற்ற முடியாது. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னும்போது நான் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சேன். இது வந்து யாரும் இதெல்லாம் கிளைமே பண்ண முடியாது. ஸோ இது வந்து என்னுடைய ஓன் கிட். அது வீடை வந்து கோயிலோட லிங்க் பண்ணேன். இது வேறு யாருமே கிளைம் எடுத்துக்க முடியாது. அப்போ தென்மேற்கில் ப்ராப்ளம்னா நீங்கள் வந்து Punnainallur Mariamman கோயில் போங்க அப்படின்னு சொல்லிட்டேன். இது டிவியில் பார்த்தா, என் ப்ரோக்ராம் 4 வாட்டி பார்த்தோன்னா அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன் அப்படின்னு வகுப்பில் கிளாஸ்க்கு வரும்போது அங்கே வந்து தண்ணி தொட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டேன். ஏன்னா எனக்கு அந்த தேடுதல் வந்து அந்த என் வகுப்புக்கு வந்தவர்கிட்ட யார்கிட்ட தேடுதல் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அது எல்லார் மேலேயுமே எனக்கு வருத்தம் உண்டு. அந்த ஒரு கொஸ்டினிங். இப்போ எனக்கு பிச்சுமணி ரொம்ப பிடிக்கும். அவர் தப்பாக கேட்டாலும் ரைட்டாக கேட்டாலும் அவர் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு மனிதர். அவரை நான் அதிகமாக பாராட்டணும்னு நினைப்பேன். மற்றவங்களாம் அதை அப்படியே அப்சர்வ் பண்ணிவிட்டு அப்படியே இருக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அப்போ நான் வந்து தென்மேற்கில் வந்து குளம் இருக்குது, குளம் இருக்கக்கூடாது, அதனால் அந்த கோயிலுக்கு போனால் நல்லது. தென்மேற்கு ப்ராப்ளம் வந்தோம்னா kidney problem, liver problem, neuro problem, spine problem வரும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்காது. சிறப்பாக இருந்ததுன்னா பணம் வராது. பணம் இருந்ததுன்னா இது டிஸ்டர்ப் ஆகும். நோயால் பிரிவாங்க, வேலையால் பிரிவாங்க, சண்டை போட்டு பிரிவாங்க, மாமனார் வீட்டோடு பையன் போயிடுவான், மாப்பிள்ளை போயிடுவான், பொண்ணுன்னா அவங்க பொண்ணோட மாமனார் வீட்டில் அவள் இருக்க மாட்டா, அவள் வந்து அவள் கண்ட்ரோலில் தான் புருஷனை வச்சுப்பான். இது மாதிரியே நிறைய ஸ்கூல் ஆஃப் தாட் உண்டு. அது உண்மைதான், எல்லாமே உண்மைதான். நான் இதோட முடிச்சிட்டேன். ஆனால் இது யாரும் அடுத்த கட்டம் கொண்டு போகல. இதில் வந்து 3 மறைக்கப்பட்ட உண்மைகள் இருக்குது. நான் இப்போ கூட ஒன்று தான் அதனால் சொல்ல முடியும். ஏன்னா அந்த ரெண்டை நோக்கி மக்கள் போகணும். நான் திருப்பூர் கந்தசாமின்னு சொல்லணும்னா அதுக்கும் இந்த கதை உண்டு. ஆனால் அதெல்லாம் கண்டே பிடிக்க முடியாது. அதெல்லாம் வந்து அதுக்கெல்லாம் வந்து 10 வருஷம் வந்து மார்க்கெட்டில் இருந்தால்தான் அந்த கோவிலே கதின்னு கிடந்தால் தான். நான் காமாட்சி கோயிலில் 7 வருஷம் கதியாக இருந்தேன்.
இப்போ காமகோடி சாஸ்திரிகளுடைய பையன் சுரேஷ் சாஸ்திரி ஆகட்டும், அவருடைய அந்த சித்தப்பா பசங்க வெங்கட்ரமணன் ஆகட்டும், கிரி ஆகட்டும், அவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்க, அவ்வளோ இன்புட்ஸ் எனக்கு கொடுத்தாங்க. ரொம்ப அற்புதமான மனிதர்கள். நான் இப்போ போகிறதில்ல, ஏன்னா எனக்கு அதுக்கான நேரம் முடிஞ்சிருச்சு. நான் எதுக்காக போனோம் அந்த விஷயத்தை நான் பண்ணிட்டேன், கேம் அவுட், அவ்வளோதான். பட்டு இந்த இடத்துல coming back to the Punnainallur Mariamman கோயிலை பொறுத்த வரைக்கும், நீங்கள் வந்து எதுக்காக போகணும்னு சொக்கலிங்கம், மெயினாக நியூரோ இஷ்யூஸ் இருக்கவங்களுக்கு அந்த கோயில் சூட் ஆகும். நீரோவுக்கும் அந்த கோயிலுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னா, தென்மேற்கில் பள்ளம் இருக்குது, மைனஸ் இது மைனஸ் ப்ளஸ்ஸு, இதெல்லாம் வந்து LKG level matter. இதுக்கப்புறம் அடுத்ததெல்லாம் விஷயம் இருக்கு இல்லையா, நிறைய இருக்கு இல்லையா. அதில் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், என் வகுப்புலையும் சொல்லாத யார்கிட்டையுமே சொல்லாத விஷயம் நான் சொல்கிறேன். நேற்று அது சொல்லணும்னு ஆழ்வார்குறிச்சி சிவசைலம் கோயில் இருந்தப்போ தோணுச்சு. இப்போ I'm opening up. என்னென்னா அந்த நேரூர் அது சம்மந்தமாக நேற்று ஒரு இடத்துலையும் பேசுகிறேன். இன்ஃபேக்ட் மத்தியானம் அந்த இன்புட்டையும் எடுத்துக்கிறேன். சார் நம்ம பேச வேண்டிய நேரம் வந்தாச்சு அப்படின்றது எனக்கு தெரிஞ்சுது. அதனால் I'm just opening up. அந்த நான் யார் பேசணும், இதுக்கு முன்னாடி நான் கும்பிட்ட சாமியோட பேர் தான் அந்த அம்மாவுக்கு. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பெண்மணி, ரொம்ப நேர்மையான ஜென்யூனான, ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்காக பெரிய விஷயத்தை அவங்க முன்னெடுத்து போயிட்டுருக்காங்க. டிசேபிள் கிட்ஸ்க்காக அவங்க ஒரு அமைப்போட மாநில இல்லை, அகில இந்திய துணைத் தலைவர் அந்த அமைப்புக்கு. ரொம்ப பவர்ஃபுல்லான அமைப்பு. அப்போது அந்த டிஸ்கஷனும் நேற்று ஆழ்வார்குறிச்சி பரமகல்யாணி கோயில் நடந்த விஷயத்தை வச்சு தான் இந்த விஷயம் சொல்கிறேன். சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு, அதெல்லாம் சொல்கிறேன். இது வந்து இது போன்ற விஷயங்கள் வந்து நீங்களும் இப்படி தான் முன்னெடுத்து போகணுன்றது என்னோட ரிக்வஸ்ட். அந்த மாரியம்மன் கோயிலை யார் கட்டினாங்க ஒன்று. ரெண்டாவது, அந்த மாரியம்மன் கோயிலில் மாரியம்மனை யார் வச்சது, ஏன் அதுக்கு அபிஷேகம் பண்ண மாட்டாங்க, யார் கனவுல மாரியம்மன் கோயில் கட்டணும்னு வந்தது அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிடும். நேரூரில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதியாக இருக்கக்கூடிய பிரம்மேந்திர சுவாமிகள் தான் வந்து அந்த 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 அவருடைய கையால் வந்து அந்த உருவாக்கப்பட்டது தான் அந்த தாயாரோட சிலை. இதுதான் உண்மை. அவருக்கும் இந்த கோயிலுக்கும் என்ன சம்மந்தம், நீ சொல்கிற சப்ஜெக்ட் என்ன சம்மந்தம்னா, நீங்கள் ஒரு நவாப் அவர் கையை வெட்டுவாங்க. கையை வெட்டும்போது அவர் வெட்டுறது தெரியாமல் அவர் நடந்து போயிட்டே இருப்பார். அப்போ நீங்கள் அடிப்படை மருத்துவ அறிவு வேணும் உங்களுக்கு. என்ன மருத்துவ அறிவு சொக்கலிங்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆட்டிசம் உள்ள குழந்தைகளுக்கு நீங்கள் ஏதாவது அடிபடுதுன்னா வலி தெரியாது, பெயின் தெரியாது அந்த குழந்தைகளுக்கு. அப்போது இந்த நேரு சுவாமிகளை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு சித் புருஷர். அவர் கிட்டத்தட்ட ஒரு ஆட்டிசம் குழந்தை எப்படி இருந்ததோ அது போல தான் இந்த உலகத்தோடு அவர் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தார், அவர் பயணப்பட்டிருந்தார். அவர் பேசுறது எதுவும் புரியாது, அவருடைய விஷயங்கள் வந்து யாருக்கும் நம்ம வந்து வியாக்கியானம் சொல்கிற மாதிரிலாம் கிடையாது. அவர் ஒரு பெரிய சத்புருஷர் அவர். அப்போ அவர் கையை வெட்ட தெரியாமல் அவர் போயிட்டு இருக்கார். நவாப் பயந்து போயிட்டான். உடனே யாரோ போய் கையை கொடுக்குறாங்க, மன்னிப்பு கேட்டு ஒரு இவர மாதிரி ஆள் இல்லைன்னா அவர் வழியே இல்லாமல் அவர் பாட்டு கேஷுவலாக துண்டாக கையை வெட்டுறாங்க. அப்புறம் கையை கொடுக்குறாங்க, உடனே கையை அப்படி வச்சுக்கிறாரு, அவர் பாட்டு மறுபடியும் கையை ஒட்டிக்குது, அவர் பாட்டு போயிட்டார். அதோட நவாப் செத்தான். நவாப் அதை பார்த்துதான் அவன் பார்த்தவனுக்கு எப்படி இருந்திருக்கும். அப்போது நியூரோ ரிலேட்டடான இஷ்யூ ரிலேட்டடான ஒருவர் தான் நான் இதை புனரமைக்கிறேன்றதை இங்கே கவனிக்கத்தக்கது. நீங்கள் இதே வந்து இப்போ நான் சொல்கிறேன், இதுக்காக சொல்ல, எனக்கு அந்த நியூரோ டாக்டர் தெரியும். அந்த நியூரோ டாக்டர் வந்து ஒரு 14-15 டாக்டர் சேர்ந்து தஞ்சாவூரில் ஒரு புகழ்பெற்ற ஒரு மருத்துவமனையை உருவாக்குறாங்க, அருளானந்த நகர் பக்கத்தில், டாக்டர் சோன்சோ மெமோரியல் ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு. அதில் ஒரு நியூரோ சர்ஜன் எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க. அவர் தஞ்சாவூர் மன்னார்குடி வட்டாரத்தை தான். அவங்க ஒய்ஃப்லாம் ரெகுலராக என்கிட்ட பேசக்கூடியவங்க, என்னோட அக்கா அன்பு அக்கா. அவங்க கணவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான நியூரோ சர்ஜன். எப்படி அப்படின்னா அங்கே சவுத் வெஸ்ட் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இது போல் அந்த டாட்ஸை கனெக்ட் பண்ணணும். இது யாருக்கும் நேரம் இல்லை. இப்போ வந்து எல்லோரும் தென்மேற்கு பள்ளம் வந்தால் அதுக்கு இது சரியாயிடுச்சுன்றது தான் ஸ்கூல் ஆஃப் தாட்டாக இருந்தது. அது கிடையாது. இதை விட பல நூறு மடங்குகளுக்கு அந்த கோயிலில் விஷயங்கள் இருக்குது. அப்போ ஒரு கோயிலில் வந்து லிங்க் பண்ணால் ஜஸ்ட் லைக் தட்லாம் சொல்லிட்டு போக முடியாது அப்படின்றது தான் அதோடைய விஷயம். அப்போது அந்த வகையில் நிறைய விஷயங்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகணுன்ற ஒரு எண்ணம் கொண்ட ஒரு மனோகர். அதுக்காக இந்த விஷயத்த சொல்கிறேன். ஸோ நிறைய சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்து அந்த சிறுபிள்ளைத்தனமாக விஷயங்கள்லாம் பண்ணுற இடத்துல ஒரு ஜென்யூனாக ஒரு விஷயத்தை முன்னெடுக்கணுன்றதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் வந்து அவரை முன்னெடுக்க சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வகையில் உங்களுக்கு அதை கற்றுக்கணும், அது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் மனோகரை வந்து ஒரு அந்த இடத்துல குருவாக எடுத்துக்கலாம். நம்பர் 1. நம்பர் 2 வந்து அது ஒரு கிளாஸுக்கு போய் கற்றுக்கிற விஷயம் இல்லை. இன்றைக்கி கற்றுக்கிட்டு காம்பஸ் வாங்கிட்டு இன்றைக்கி ஒரு புக்கை வாங்கிட்டு ஒரு நாளைக்கு நான் வாஸ்து கன்சல்டன்ட் மட்டும் சொல்லாதீங்க. இது 20 வருஷம் ட்ராவல் பண்ணணும். இது எனக்கு தெரியும். எனக்கு இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்க நிறைய வாஸ்து கன்சல்டன்ட் தெரியும். 20 வருஷம் நீங்கள் ட்ராவல் பண்ணணும். ஸோ அதனால் இது விளையாட்டான விஷயமா நீங்கள் பார்க்காதீங்க. இதில் வந்து நிறைய சுவாரஸ்யங்களை உள்ளடக்கிய விஷயம். அப்போ வந்து கோவில், வாஸ்து, இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் ஹேண்டில் பண்ணிங்கன்னா, இது பணத்துக்கு பண்ணுறீங்களோ பணத்துக்கு பண்ணலையோன்றது அதெல்லாம் உங்களோட பர்சனல் மேட்டர். நான் I'm not coming to that, நான் பண்ண மாட்டேன், அவ்வளோதான். இது ரெண்டை நீங்கள் அனலைஸ் பண்ணுறதுக்கே, இது ரெண்டுத்தையும் லிங்க் பண்ணுறதுக்கே ஒரு 15-20 வருஷம் ஆகிடும்.
இப்போ மனோகர் வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு 6-7 வருஷம் தான் ஆச்சு அப்படின்னு சொன்னால், அதுதான் சொல்கிறேன். அவன் அந்த மனோகரை பொறுத்த வரைக்கும் ஒரு 10 வருஷம் உழைப்பை அந்த 5 வருஷத்தில் கொடுத்துருக்காரு. அவர் செயல்பட்டார், செயல்பட்டுட்டு இருக்கார், செயல்பட போகிறாங்கும்போது அவர் வந்து ஒரு பர்ஃபெக்டான சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பர்சனாக தான் நான் பார்க்குறேன். So there is a difference. நான் சொன்னதுக்கு முன்னாடி சொன்னதுக்கு இப்போ சொன்னதுக்கும் அது நீங்கள் இப்போ சரியாக புரிஞ்சுங்க. ஸோ நெட் நீங்கள் வந்து லைஃப்பில் ஒரு கோவிலை போய் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் அதோட கண்ணோட்டம் என்பது எனக்கு இந்த பிரச்சனை, பிள்ளை வேணும், புருஷன் வேணும், பொண்டாட்டி வேணும்லாம் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுருக்காம அந்த கோவிலை வேறு டைமென்ஷன் வந்து அணுகிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையும் வந்து பல நூறு பேர் மெச்சக்கூடிய, பல ஆயிரம் பேர் மெச்சக்கூடிய, பல லட்சக்கணக்கான பல கோடி கணக்கான மக்கள் மெச்சக்கூடிய ஒரு வாழ்க்கையாக அந்த வாழ்க்கை மாறும். இதுதான் நான் சொல்ல வேண்டிய விஷயம். இன்றைக்கி ஆக்சுவலாக நான் வந்து பேச வேண்டிய வந்து விஷயம் வேறு, அதுக்கான நேரம் இப்போ வேணாம், ஆல்ரெடி it's too late. நாளைக்கு அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமுக்கன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு திருநெல்வேலியிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். எனக்கு ஒரு விஷயம் ஆசை என்னென்னா, அந்த சைக்காலஜி விஷயங்கள் நான் சொல்கிறது வந்து ஒரு 10,000 விஷயம் இருக்கும், அதை கனெக்ட் பண்ணலாம். ஒரு பொதுவாக ஜாலியாக பேசும்போது நான் சமீபத்தில் அந்த பாலாஜி அப்படி தான் வந்து அந்த மா diamond owner, Balaji jewellery owner, அந்த பாலாஜி அப்படி தான் ஆரம்பித்தோம். அது மாதிரி ஒரு நுணுக்கமாக சில விஷயங்களை நம்ம வந்து சைக்காலஜி, அதாவது ஹியூமன் பிஹேவியர், அவங்களோட ஹியூமன் பிஹேவியர் பேட்டர்னை வச்சு நம்ம வந்து ஷுவராக சொல்ல முடியும். அது நார்மலாக சைக்காலஜி டாக்டரேட் பண்ணுறவங்களுக்கும் ஒரு எம்எஸ்சி சைக்காலஜி, பிஎஸ்சி சைக்காலஜி இந்த மாதிரிலாம் படித்து வரவங்களுக்கும் ஃபீல்டில் வந்து பப்ளிக்கோட மூவ் பண்ணவங்களுக்கும் உள்ள அந்த சப்ஜெக்ட் நாலேஜ் என்டையர்லி டிஃப்ரெண்ட். இது ஒரு எக்ஸ்ட்ரீம், இது ஒரு எக்ஸ்ட்ரீம். ஸோ எனக்கு வந்து நான் வந்து since I move with lakhs and lakhs of people, I have gained the knowledge. So definitely I wish to share that also. அது ஏதாவது ஒரு மீடியா, ஒரு ஏதாவது ஒரு ஷேர் சாட் மாதிரி ஒரு விஷயம் வரும்போது அதை நான் ஓப்பன் பண்ணுவேன். ஏன்னா எனக்கும் வந்து ஒரு ஹாப்பினஸ் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது இன்ட்ராக்டிங் வித் பப்ளிக் தான் ஒரு ஹாப்பினஸ், அது ஒரு போதை, அவ்வளோதான். ஸோ நாளைக்கு சந்திப்போம். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருடிலே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம்.